வரைந்து கொண்டிருக்கிறேன். அதில் முக்கியமான குணங்கள் என்று தூக்கம் வராது. பல பேருக்கு தலையாட்டுறதுலேருந்து தெரியுது, இங்கேயும் அப்படித்தான் என்று. தூக்கம் வராது, ரொம்ப நேரம் முழித்து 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 கொண்டே இருக்க வேண்டும். அப்படி முழிச்சு கொண்டு இருக்கிறதுனாலே சில சிந்தனைகள் ஓடும். இத்தனை வரும் மட்டும் ஏதாவது பண்ண வேணுமே, தூக்கம் வரும் மட்டும் ஏதாவது பண்ணணும் சிந்தனை ஓடும். அப்படி ஓடுகிற பொழுது அண்மை காலமாக என் மனதிலே ஏற்படுகிற பெரிய ஒரு சிந்தனை, ஐன்ஸ்டீனும் அப்படி நினைச்சிருக்க மாட்டார், அப்படி பெரிய சிந்தனை. என்ன சிந்தனை என்றால், இப்ப சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு வெளிநாட்டுக்கு அங்கேதான் அந்த சிந்தனை தொடங்கியது. நான் வெளிநாட்டுக்கு போய் வருகிறேன் என்பதையும் ஒரு எப்படித்தான் சொல்வது. அப்படி போகிற இடத்திலே என்னுடைய பிளேனிலே ஏதோ ஒரு சின்ன தகராறு நிகழ்ந்து கொங்கொங்கிலே அதை இறக்கி விட்டார்கள். இறக்கிவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் செல்லும் ஃப்ளைட் புறப்படுறதுக்கு என்று சொல்லிவிட்டார். நாங்கள் உட்கார்ந்து அது 2 மணி ஆகி 2 மணி தியாலம் 3 மணி தியாலம் ஆகி கொண்டிருக்கிறது. அந்த 3 மணி தியாலத்திலே நான் என்ன கவனித்தேன் என்றால், இந்த விமானங்களிலே அறிவிப்பு, விமான நிலையங்களிலே அறிவிப்புகள் செய்வார்கள் அல்லவா, அடுத்த பிளேன் வருகிறது, இந்த பிளேன் போகிறது, இதை கவனித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், இதுதான் அந்த சத்தம். எனக்கு இது என்ன, இவன் கிண்டல் பண்றானா, சிரிக்கிறானா, என்ன செய்யறான், இதே இதை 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 கொஞ்சம் என்ன அழகா வேற யாராவது தான் சொல்வார்கள். இப்ப நீங்க சொன்னீங்களே ஒரு கவிதை, அந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனா நீங்க நல்லதுதான் சொல்லியிருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கிறது. நான் சொல்ல வந்தது என்னவென்றால், அந்த சத்தத்தை கேட்ட பிறகு நான் நினைத்தேன், இந்த உலகத்தினுடைய பெரிய கண்டுபிடிப்பு எது என்று யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? இப்ப ராராவான் விழிச்சிருந்து நான் இதை பற்றி தான் சிந்திக்கிறது. செவ்வாய் கிரகத்துக்கு போனதா, சூரியனுக்கு அனுப்புறதா, அங்க இங்க இப்போ கிட்டடியில் ஒருத்தன் சொல்லி செய்தி படித்தேன், தங்கத்திலேயே ஒரு கிரகம் இருக்கிறதாம், இப்ப அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுகிறார்களாம். நாம சாகரத்துல எடுத்தா நல்லா இருக்கும். இப்படி என்னென்னவோ பண்ணி கொண்டிருக்கிறார்கள், நோய்க்கு மருந்துகள், இதெல்லாம் கெட்டித்தனமா என்றால் நான் சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தால் அது ஒன்றும் கெட்டித்தனம் இல்லை. என்னை பொறுத்தளவிலே கெட்டித்தனம் எது என்று கேட்பீர்களே, ஆனால் சும்மா வாயில இருந்து வருகிற சத்தங்களை, வாயில இருந்து ஒரு சத்தம், அந்த சத்தங்களை அட்சரங்களாய் பிரித்திருக்கிறார்கள் ஆரம்பத்திலே. அது தமிழிலே மட்டும் இல்லை, அது சமஸ்கிருதமாகட்டும், இந்தி ஆகட்டும், கொங்கங் ஆகட்டும், இது ஆங்கிலமாகட்டும், எல்லாத்திலேயும் என்ன பண்ணியிருக்கான்? யாரோ ஒருத்தன் பண்ணியிருக்கிறான். சும்மா சத்தம், இந்த சத்தத்தை பிடிச்சு அ ஆ இ ஈ இப்படி தமிழ்ல பிரிச்சிருக்கான். ஏ ஏ, அதுல ஏ பி சி டி இதுல பிரிச்சிருக்கான். சப்தங்களை அச்சரங்களாக பிரிக்கிறவன் எப்பேற்பட்ட கெட்டிக்காரனா இருப்பான் நான் நினைச்சு பார்க்கிறேன். அது கூட பெருசு இல்லை. இப்போ ஒரு அச்சரத்துக்கு ஒரு சப்தம் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டு ஒரு அச்சரத்துக்கு ஒரு சப்தம் கொடுத்தாச்சு.
வடிவம்.
கொடுத்துட்டு என்ன செய்யறான்? இந்த 4 சப்தம் 5 சப்தத்தை ஒன்றா சேர்த்தால் ஒரு சொல்லு பிறக்குதுன்றான். ஒரு சொல்லு 4-5 எழுத்தை சேர்த்தோனே ஒரு சொல்லு பிறக்கிறது. இப்ப அம்மா என்ற உடனே ஒரு சொல்லு பிறந்து விடுகிறது. இப்ப என்ன ஆச்சு தெரியுமோ? அந்த சொல்லுக்குள்ளே ஒரு பொருளை ஏற்றி விட்டான். வெறுமனே சத்தம் பாருங்க, சும்மா இருந்த சப்தத்துல ஆ உம் ஆ உம், ஆ என்று இப்படி இப்படி போட்டு எழுத்துக்களாக்கி விட்டு, இந்த எழுத்துகளுக்குள்ளே இந்த சொல்லை சேர்த்து உண்டாக்கி விட்டு இந்த சொல்லுக்குள்ளே ஒரு பொருளை திணித்தான். பிறகு இந்த சொற்களை சேர்த்து ஒரு பதங்களாக்கி அந்த சொற்களை விரிவாக்கினான். விரிவாக்கி விட்டு அவன் சொல்ல முன்னுக்கு இருந்தவனுக்கு அவன் எண்ணம் புரிந்தது. இப்ப நான் பேசினது உங்களுக்கு புரிகிறது அல்லவா? புரிகிறது என்று நம்பிக்கொண்டு பேசுகிறேன். புரிகிறது அல்லவா? புரிகிறது என்றால் என்ன ஆயுதம் தெரியுமோ? இந்த எழுத்துக்களை வைத்து சொற்களை வைத்து நான் நினைக்கிற ஒரு கருத்தை சொற்களிலே ஏற்றி உங்களிடம் அனுப்புகிறேன். நீங்கள் அதை அப்படியே பிடித்துக் கொள்கிறீர்கள். நல்ல பேச்சாளனுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? எவன் எறிகிற சொற்களை மக்கள் சரியாக பிடிக்கிறார்களோ அவன் உயர்ந்த பேச்சாளன். எவனுடைய சொற்களை மக்கள் கைவிட்டு விடுகிறார்களோ அவன் கீழான பேச்சாளன். நல்ல பேச்சாளர் என்றால் இந்த சொற்களை அப்படியே மக்கள் வாங்க வேண்டும். இப்படி வாங்குகிறார்கள். எனக்கு இதுல இது சொல்ல நிறைய இருக்கிறது, நான் அதிகம் சொல்லவில்லை. இதுல எனக்கு என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், இப்படி சத்தத்தை அச்சரமாக்கி அச்சரத்தை சொல்லாக்கி சொல்லுக்குள்ளே பொருள் செய்து பொருளை கொண்டு வந்து எங்களிடம் சேர்த்திருக்கிறார்களே, இதை எல்லா நாட்டிலும் எல்லா மொழியிலும் எல்லா கண்டத்திலும் யாரோ ஒருத்தன் செய்திருக்கிறான். ஆப்பிரிக்கனுக்கும் ஒரு பாஷை இருக்கிறது, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பாஷை இருக்கிறது. இத்தனை சொற்களை இந்த எழுத்துக்களை சொல்லாக்கி சொல்லிலே பொருளேற்றி ஒரு பாஷை உருவாக்குற வேலை இருக்கிறதே. நான் நினைக்கிறேன் இந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அத்தனையும் விட பெரிய கண்டுபிடிப்பாக இந்த மொழி கண்டுபிடிப்பு தான் இருக்க முடியும். அந்த மொழி கண்டுபிடிப்பு தான் இருக்க முடியும். அதுக்கு அடுத்தபடி ஒன்று சொல்லுகிறேன். அந்த மொழி கண்டுபிடிப்பிலே உயர்ந்தது எது என்று கேட்டபொழுது நம் பெரியவர்கள் சொன்னார்கள், கவிதை தான் என்றார்கள். கவிதை தான் மொழி, கவிதை மொழியினுடைய அரசி என்றார்கள், ராணி என்றார்கள். நாங்கள் நிறைய வசனங்கள் பேசுகிறோம், நிறைய சொற்கள் பேசுகிறோம், ஆளுக்காள் பேசிக் கொள்கிறோம். இதெல்லாம் வெறும் பேச்சு, அதுலேயும் பொருள் இருக்கிறது. ஆனால் ஒரு கவிஞன் ஒரு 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 அச்சரங்களை தேர்ந்து சொற்களாக்கி அதிலே ஒரு கவிதை வடிக்கிற பொழுது ஏற்படுகிற அந்த திறன் இருக்கிறதே. இந்த அம்மா சொல்லிச்சுதே இப்போ ஒரு கவிதை, இப்படி ஒரு கவிதையை இந்த சொற்களுக்குள்ளே அடக்கி ஒரு கவிஞன் கவிதையாக்குகிற பொழுது இருக்கிற அழகு இருக்கிறதே, அதுதான் அந்த அழகுக்குள்ளே மிகச்சிறந்த அழகு. பேசுவது அழகுதான், பேச்சை விட அந்த பேச்சை மிக நுணுக்கமாக செதுக்கி செதுக்கி கவிதையாக்குவது இருக்கிறதே, அதுதான் மொழியினுடைய பிரயோகத்திலே அதிகூடின பிரயோகம், அதிகூடின பிரயோகம். அந்த பிரயோகத்தை, இந்த மொழியை கவிதையாக்குகிற பிரயோகத்தை நமக்கு செய்து தந்த ஒரு புலவன் இருந்தான். அவனுக்கு கம்பன் என்று பெயர். என்ன சார் இது ஒரு பெரிய கதை, எத்தனை எல்லா மொழியிலும் கவிஞர்கள் இருக்கிறார்கள் தான் என்றால் அப்படி இல்லை. இவன் அந்த வரிசையிலே ஒருவன் இல்லை, இவன் கவி சக்கரவர்த்தி என்றார்கள் நம் பெரியவர்கள். சும்மா சொல்வார்களா? தமிழர்களாகிய நாங்கள் பெருமைப்பட எத்தனை விஷயம் இருக்கிறது. நாங்கள் அதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு என்னத்திலேயோ மெனக்கெட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு மொழியை கண்டுபிடித்திருக்கிறான். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மொழியை கண்டுபிடித்து அதற்கு ஒரு இலக்கணம் கண்டுபிடித்து அந்த இலக்கணத்துக்கு ஊடாக கவிதைகளை கண்டுபிடித்து அந்த கவிதைகளிலே நமக்கு எத்தனை காவியங்களை படைத்து தந்தார்களே, இந்த புலவர்களுக்கு நிகராக யாராவது ஒருவர் இருப்பார்களா? அந்த புலவர்கள் 1000 பேர் இருக்கிற இடத்திலே ஒரே ஒருவன் கவிச்சக்கரவர்த்தி என்று நின்றானே, அவன்தான் கம்பன். இன்னும் ஒரே செய்தி, நீட்டவில்லை, ஒரே செய்தி சொல்லிவிட்டு போகிறேன். கம்பனுக்கு சிறப்பு என்னவென்று கேட்டால், அவன் கவிதை பாடினான், கவி சக்கரவர்த்தியாக இருந்தான் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். கம்பனுடைய தனிப்பெருமை என்னவென்றால், அவன் படித்த கவிதைகள் இருக்கிறதே, அந்த கவிதைகள் ஒவ்வொன்றும், இப்ப நாங்கள் கேட்கிறோம், கம்பன் படித்த கவிதைகளை திரட்டா 10,000 சொச்சம் என்போம். அது தப்பு. 10,000 தப்பு. கம்பனுடைய கவிதைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் கவிதை தான். கம்பனுடைய கவிதைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் கவிதை தான். பார்க்கிறவன் பார்த்தால் அது தெரிய வரும். பார்க்கிறவன் பார்த்தால் தெரிய வரும். நமக்கு பார்க்க முடியலை, அதனால் பார்க்கவில்லை. நான் எப்பொழுதும் சொல்லுகிறது உண்டு பாருங்கள், கம்பனை பற்றி சொல்லுகிற பொழுது பாரதி சொன்னானே, கம்பனோடு கவி போயிற்று என்று சொல்ல முடியுமா? அடிக்க மாட்டார்களா? இத்தனை கவிஞர்கள் நாங்கள் இருக்கிறோம், நீ எப்படி சொல்லலாம் கம்பனோடு கவி போயிற்று என்றால் தெரிந்தவன் சொல்லி இருக்கிறான் சார். நீங்களும் நானும் சொன்னா அது தப்பு. இத்தனை கவிதையை இந்த நூற்றாண்டுக்கு கவிதையை படிப்பித்த பாரதி சொல்கிறான், கம்பனோடு கவிதை போயிற்று என்றால் அதுதான் கம்பனை நாங்கள் ஒப்பற்ற புலவனாக கருதுவதற்கு காரணம். கம்பன் என்று ஒரு மானிடன் என்று சொன்னார்களே, இந்த ஒரு என்ற சொல்லுக்கு தமிழிலே ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒரு என்பதற்கு ஒன்று என்கின்ற எண், இது ஒரு அர்த்தம். ஒன்று என்பதற்கு ஒப்பற்ற என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது.
கந்தபுராணத்திலே முருகன் பிறக்கிறான். கச்சியப்பர் சொல்கிறார், அருவமும் உருவமாகி அனாதியாய் பலதாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12ம் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன். என்னடா ஒரு முருகன் தானே அதே சொல்லுகிறார். ஒரு என்றால் ஒன்று என்று நினைக்காதே, ஒப்பற்ற முருகன் வந்து உதித்தான் என்று அர்த்தம். விஸ்வாமித்திரர் வந்து தசரதனிடம் கேட்கிறான், கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என்று கேட்கிறான். கரிய செம்மல் ஒருவனை தந்திடி என்றால் உடனே தசரதன் அழுகிறான். ஏன்? தசரதனுடைய பிள்ளைகள் 2 பேர் கருமை நிறமானவர்கள், 2 பேர். அப்ப கரிய செம்மல் ஒருவனை தான் பரதனை கேட்டானா ராமனை கேட்டானா என்று தெரியாம இருந்திருக்க வேணுமே. இவனே ராமனை கேட்டான் இவனே நினைச்சான் என்றால் அந்த ஒருவனை தந்திடு என்பதிலே ஒப்பற்றவனை தந்திடு என்றால் என் பிள்ளைகளுக்குள்ளே ஒப்பற்றவன் ராமன் தான் என்று தெரிந்தபடியால் தான் தசரதன் அழுதான். அத்தகைய ஒப்பற்ற புலவனாக இருந்தபடியால் தான் கம்பன் கம்பனி கம்பன் என்றொரு மானுடன் என்று பாராட்டினான் பாரதி. நான் நினைக்கிறேன், இன்றைக்கெல்லாம் பட்டங்கள் கொடுத்தார்கள், விருதுகள் கொடுத்தார்கள். இந்த விருதுகளுக்குள்ளேயே பெரிய விருது எது? ஒருவனுக்கு கொடுக்கக்கூடிய விருதுகளுக்குள்ளே பெரிய விருது எது என்றால் என்னுடைய அபிப்பிராயம், இவன் ஒரு நல்ல மனிதன் என்று சொல்லுகிறது தான் விருதுகளுக்குள்ளே பெரிய விருது. அதை கம்பன் பாரதி கம்பனுக்கு கொடுத்தான். அவனுக்கு விழாவெடுப்பது என்பது தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கே எடுத்துக்கொள்ளுகிற விழா. இது பல்லாண்டு நீடிக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன்.
அருந்தமிழ் வழங்கிய கம்ப பாரதி அவர்களுக்கு மிக்க நன்றி. நாளை வழக்காடு மன்றத்தில் இவர்களை மீண்டும் நீங்கள் சந்திக்கலாம். தொடர்ந்து சிறப்பரங்கம் நடைபெற உள்ளது.